விருச்சிகம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு வருகிறார். பெண்களின் மாங்கல்ய ஸ்தானத்திற்கு 11/5/2025 முதல் 26/5/2026 வரை ஓராண்டுகள் அமர்கிறார். இது பெண்களின் மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் நல்ல மாங்கல்ய பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். வரன் தேடுகிறவர்களுக்கெல்லாம் சூப்பராக வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல கல்யாண யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி திருமணம் முடிந்த கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு செயல்படக்கூடிய ஆற்றல். 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது எல்லாரும் அப்படி கஷ்டம் இப்படி கஷ்டமாங்க. இது மாங்கல்ய பலம், இது கணவன் மனைவியுடைய அன்பு, நல்ல ஒரு பேரன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் கிடைக்கும். அதே நேரத்தில் யாராவது பிரிந்த தம்பதிகள் கூட, நிறைய பிரச்சனைகளோடு பிரிஞ்ச தம்பதிகள் கூட இப்போ பிரச்சனைகளை 1 to 1 பேசி அற்புதமாக மறுபடியும் வாழ்க்கையில் சேரக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிற கொடுப்பார். அல்லது யாராவது தம்பதிகள் பிரிஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு சரியான வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட மறு திருமண யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அந்த அளவுக்கு 8ஆம் இடம் மாங்கல்ய பலத்தை கொடுப்பாரு. மாங்கல்ய பூஜைகள் பண்ணக்கூடியது, சுமங்கலி பூஜை பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் அற்புதமாக நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். 8ஆம் இடம் ரிசர்ச்சுக்குரிய இடம். மாணவர்கள் அதிகமாக சூப்பராக படிப்பாங்க. உயர்கல்வி யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. நீட் எக்ஸாம் எழுதலாம், IAS, IPS போன்ற என்னென்ன துறைகளில் உயரிய துறைகள், சார் இதெல்லாம் யாருமே எழுத முடியாது, இந்த துறைகளில் யாருமே சைன் பண்ண முடியாது அப்படிங்கிற துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் 8ஆம் இடம் ஆழ்ந்த அறிவு, நுண்ணறிவு அப்படிங்கிற இடம். அதுலேயும் புதனுடைய வீட்டில் குரு இருக்கிறது அவ்வளோ விசேஷத்தை கொடுப்பார். இருந்தாலும் அந்த குரு பகவான் அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளில் நம்ம அறிவை பயன்படுத்திடக்கூடாது, அந்த பிரச்சனைகளில் உள்ளே போகக்கூடாது. அப்படி போனால் தான் சிக்கல் அப்படிங்கிறது இந்த இடத்துல உள்ள விஷயம். அதே மாதிரி நல்ல குருக்களை மதியுங்கள். இந்த 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை நீங்கள் போய் என்ன செஞ்சு வணங்கிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்படையும். அதே போல் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் விருச்சிக ராசிக்கு பல சூப்பரான இடத்தை பார்க்குறார். அவருடைய பார்வையில் கோடி புண்ணியம். அதாவது 8ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்ப சுபிட்சங்கள், குடும்பத்தில் உள்ள சுபகாரியங்கள் இனிதே நடக்கிறது. உறவினருடைய அன்பு பாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடக்கூடிய காலகட்டம், அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தனம், நமக்கு வேண்டிய வருமானங்கள் வந்து சேரும். நம்ம வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து கூட வருமானங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. பல இடத்துல நம்ம பணம் கொடுத்த இடத்துல வராத இடத்துல கூட பணத்தை அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை செஞ்சு அதை வாங்கிக்கிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ ஃபினான்ஸு இந்த மாதிரி விஷயம், அதாவது ஏலச்சீட்டு இந்த மாதிரி தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பணம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குரு பகவான் இந்த 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் என்பதால் நல்ல வாக்கு பலம், நல்ல எங்களை மாதிரி ஜோதிடர்களுக்கு சூப்பர் வாக்கு பலம். அதே மாதிரி பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், விவாத மேடை பேச்சாளர்கள்லாம் நல்ல தரவுகளை வச்சுட்டு பேசுவாங்க. அரசியலில் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து அடையக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், வாகனம், வீடு ஸ்தானத்தை பார்க்குறார். எதிர்பாராமல் ஒரு இடம் வாங்குறது, அந்த இடத்துல வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனங்களை வாழ் தொழில் செய்யக்கூடியவர்கள், பழுது பார்ப்பவர்கள், வாகனம் வாங்கி விற்பவர்கள்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஜினியர்கள், கட்டடப் பணியாளர்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இந்த மாதிரி பணிகள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள்லாம் நல்ல ஜாப்பு, நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சூப்பராக உண்டு. குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பயணஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா கிடைக்கும், வெளிநாடுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் அற்புதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கும். வெளிநாட்டிலேயே அங்கேயே தொடர்ந்து நம்ம வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்த்தவங்க ரொம்ப காலமாக இருந்துட்டேன் சார், இப்போ ஊரில் வந்து செட்டில் ஆக போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஊரில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. அதே போல் திருமணம் அப்படிங்கிறது உறவுக்குள்ளே திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள்லாம் சூப்பராக 12ஆம் இடத்தை பார்க்குறார். செலவுகள் அதிகமாக உண்டு. அந்த செலவுகளை என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல சுப செலவுகளாகவும் நல்ல செலவுகளாகவும் மாற்றிக்கொள்ளுங்க. தேவையற்ற செலவுகள் பண்ணி கொஞ்சம் கடன் பார்த்துக்கோங்க. அதனால் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு வியாழக்கிழமை விநாயகருடைய வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை பெருமாளுடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி சாய்பாபாவுடைய வழிபாடெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.